ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சௌ சௌ கடைசல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சௌ சௌ ஒன்று எடுத்திருக்கேன். அது தோலை சீவிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஜீரகம், கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, அது கூடவே நாலு பல்லு பூண்டை ஒன்று ரெண்டுமா தட்டிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது கூட சேர்த்துட்டு வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறம் அது கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கி வரட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சௌச்சோவை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சௌச்சோவை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. சௌச்சோ கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாய்த்தூள், நான் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு இதை நல்லா ஒரு நாலு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு மத்தால் அல்லது கரண்டியால் நல்லா கடைஞ்சிட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கரண்டியால் நல்லா கடைஞ்சிட்டு எடுத்திருக்கேன். இது கூட இந்த சௌச்சௌ கடைசலுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாய் போட்டுட்டு அது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அது கூட சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு சௌச்சௌ கடைசல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது சௌச்சௌ கடைசல்னு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த சௌச்சௌ கடைசலை ட்ரை பண்ணி பாருங்கள்.